ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது நாற்பத்தி எட்டு சென்ட் காடுங்க. இந்த நாற்பத்தெட்டு சென்ட் பார்த்திங்கன்னா நல்ல சதுரமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாற்பத்தெட்டு சென்ட் வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சுற்றிலுமே எல்லாம் வீடுங்க அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி அடி மண் பாதை வசதிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டருக்கு மண் பாதை வசதிங்க. இருபத்தஞ்சி அடி மண் பாதை வசதி. இந்த இடம் ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இந்த மாதிரி பர்பஸுக்கு ஏற்ற இடங்க. வீடு கட்டி குடியேறத்துக்கும் ஏற்ற இடங்க. பக்கத்துலேயே எல்லாம் பார்த்திங்கன்னா வீடுங்க, சுற்றிலும் வீடுங்க இருக்குது. இந்த இடத்த சுற்றியும் சுற்றியுமே பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம் தாங்க. தண்ணி வேறு பிரச்சனையெல்லாம் இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் துடுப்பதிக்கு மிக அருகாமையிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. துடுப்பதியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதனோட விலை கேட்டிங்கன்னா சென்ட் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, பார்ட்டிகிட்ட உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். நன்றி, வணக்கம்.